மதுரை மாவட்டத்தில் பஞ்சமி நிலங்களை ஆக்கிரமித்து தனியார் பள்ளிகள் கட்டிய அட்டூழியம். அரசு நிர்வாகம் நடவடிக்கை எடுக்குமா? ஆங்கிலேயர்கள் காலத்தில் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியராக இருந்த ஜிலமன்கீர் பட்டியல் சமூக மக்களின் வாழ்க்கை நிலையைக் கண்டு அவர்களுக்கு புறம்போக்கு நிலங்களை வழங்கலாம் என ஆங்கிலேய அரசுக்கு பரிந்துரை செய்தார். அதன் அடிப்படையில் ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு மதராஸ் மாகாணத்தில் உள்ள பட்டியல் சமூக மற்றும் பட்டியல் பழங்குடியின மக்களுக்கு பன்னிரண்டு லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலங்கள் வழங்கப்பட்டன. நான்கு வர்ணங்களையும் சேராதவர்கள் என அழைக்கப்பட்ட பஞ்சமர்களுக்கு வழங்கப்பட்டதால் இது பஞ்சமி நிலம் என அழைக்கப்பட்டது. இதன் மூலம் அவர்களின் வாழ்க்கை தரம் மேம்படும் என எதிர்பார்க்கப்பட்டது. நகரமயமாதல் உள்ளிட்ட காரணங்களால் பெரும்பான்மையான நிலங்கள் அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களால் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டன. பஞ்சமி நிலத்தை மீட்டெடுக்க பல்வேறு போராட்டங்களை சமூக அமைப்புகள் மேற்கொண்டு வருகின்றனர். பஞ்சமி நிலமாக இருந்தால் கிராம நிர்வாக அதிகாரிகளிடம் பத்து ஏ அடங்கல் என்ற ஆவணத்தில் அது குறிப்பிடப்பட்டிருக்கும். இது போன்ற ஆவணங்களை திரட்டுவது, பதிவுத்துறை அலுவலகத்தில் அடங்கலைப் பெறுவது, தாசில்தார் உள்ளிட்ட பல்வேறு மட்டத்தில் உள்ள பதிவுத்துறை அதிகாரிகளை சந்திப்பது என கடுமையான போராட்டத்தை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் கூட மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி தென்கரை கிராமம் அருகே பஞ்சமி நிலம் ஒன்றில் தனியார் பள்ளி கட்டப்பட்டு அதன் சுற்றியுள்ள நிலங்களும் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக வருவாய் கோட்டாட்சியர் உத்தரவிட்டும் அதனை எந்த செயல்முறையும் படுத்தாமல் காலம் தாழ்த்தி வருகிறது அரசு நிர்வாகம். வழிநெடுகிலும் காலம் காலமாக ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் குரல் இனியாவது அரசுக்கு கேட்குமா என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. இது தொடர்பான சிறப்பு புலனாய்வு செய்தி விரைவில் ஒளிபரப்பாகும்.
ப. கருப்பையா, தலித் விடுதலை இயக்கம் மாநில தலைவர். தமிழகத்தில் பஞ்சமி நிலங்கள் குறித்து தலித் விடுதலை இயக்கம் தொடர்ந்து பல்வேறு ஆய்வுகளை எடுத்து வருகிறது, தொடர் போராட்டங்களை எடுத்து வருகிறது. கடந்த ஆண்டு கூட சென்னை நில நிர்வாக இயக்குநர் அலுவலகத்தை முற்றுகையிடும் போராட்டத்தை தலித் விடுதலை இயக்கம் முன்னெடுத்தது. முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு விக்கிரமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த ஒரு பட்டியலின தோழருக்கு பஞ்சம் நிலம் வழங்கப்பட்டிருக்கிறது. அவ்வாறு வழங்கப்பட்ட அந்த பஞ்சம் நிலம் விதிமீறல் ஏற்பட்டு அந்த நிலம் ராதாகிருஷ்ணன் என்கிற ராஜா என்பவரால் கிரயம் பெறப்பட்டு அதில் ஹெரன் மெட்ரிகுலேஷன் பள்ளி கட்டிடம் கட்டப்பட்டு பள்ளியாக இயங்கி வருகிறது. இது விதிமீறல் என்கிற முறையில் தலித் விடுதலை இயக்கம் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தொடர்ந்து பல்வேறு போராட்டங்கள் நடத்தியதன் விளைவாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மதுரை வருவாய் கோட்டாட்சியர் அவர்களால் கெரன் ஆக்கிரமிப்பை அப்புறப்படுத்த வேண்டும் என்கின்ற உத்தரவை பிறப்பிக்கப்பட்டும் கடந்த நான்கு ஆண்டுகளாக வாடிப்பட்டி வருவாய்த்துறையும் இயக்கம் சார்பாக நேற்று மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து மனு கொடுத்திருக்கிறோம். அதன் அடிப்படையில் மிக விரைவாக வருவாய் கோட்டாட்சியரின் விசாரணையில் கள ஆய்வு மேற்கொண்டு ஆக்கிரமிப்பு அப்புறப்படுத்தப்படும் என்கின்ற உறுதியளித்திருக்கிறார்கள். இருந்த போதிலும் தலித் விடுதலை இயக்கம் ஆக்கிரமிப்பை அப்புறப்படுத்த கோரியும் கடந்த நான்கு ஆண்டுகளாக மெத்தனமாக செயல்பட்ட வாடிப்பட்டி வட்டாட்சியர், அயன் தென்கரை கிராம நிர்வாக அலுவலர், தென்கரை வருவாய் ஆய்வாளர் ஆகியோர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுத்து வழக்கு பதிவு செய்ய வேண்டும். வழக்கு பதிவு செய்வதோடு ஆக்கிரமிப்பு அப்புறப்படுத்தப்பட்டு நிலம் மீண்டுமாக பட்டியலின மக்களை ஒப்படைக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வலியுறுத்தி வருகின்ற செப்டம்பர் ரெண்டாம் தேதி வாடிப்பட்டி வட்டாட்சியர் அலுவலகத்தில் முற்றுகையிடும் போராட்டம் பல்வேறு ஜனநாயக சக்திகளை ஒருங்கிணைத்து தலித் விடுதலை இயக்கம் முன்னெடுக்கிறது. இதை மாவட்ட நிர்வாகமும் வருவாய்த்துறையும் இதனை குறித்து உரிய நடவடிக்கை எடுத்து விரைவாக நிலம் மீட்கப்பட வேண்டும், ஆக்கிரமிப்பு அப்புறப்படுத்த வேண்டும்.